ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் வெஜிடபிள் white kurma தான் பார்க்க போகிறோம். காலிஃப்ளவர் தேவையான அளவுக்கு எடுத்துக்கோங்க. நான் பாதி காலிஃப்ளவர் எடுத்து கொதிக்கிற தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு ஒன்று கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட், பச்சை பட்டாணி, இது ஃப்ரெஷ்ஷான பட்டாணி. அரைக்கிறதுக்கு தேங்காய் ஒரு 3 பீஸ், 2.5 பச்சை மிளகா நான் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. சோம்பு கொஞ்சமாக, 8 முந்திரி பருப்பு, கசகசா இருந்தாலும் ஆட் பண்ணிக்கலாம். குருமாவோட டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும், திக்காகவும் நமக்கு கிடைக்கும். அவ்வளோதான் அரைக்க தேவையான பொருள். பெரிய சைஸ் வெங்காயம் 1, கருவேப்பிலை 2 கொத்து, தக்காளி 1, இதெல்லாத்தையும் கட் பண்ணி ரெடியாகலாம் எடுத்து வச்சுக்கோங்க. தாளிக்கிறதுக்கு ஒரு பிரிஞ்சி இலை, 2 பீஸ் பட்டை, 3 கிராம்பு, கல்பாசி கொஞ்சமாக எடுத்துக்கோங்க, சோம்பு கொஞ்சம். கல்பாசி போட்டிங்கன்னா டேஸ்ட்டு ஃப்ளேவரும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஒரு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் ஹீட் ஆனோடனே தாளிப்பு பொருள் போட்டுக்கலாம். இப்போது கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம். இந்த கிரேவி ரொம்பவுமே நல்லாயிருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே இது மேட்ச் ஆகும். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இதில் நம்ம மசாலா பொருட்களோ இல்லை மல்லித்தூள் இந்த மாதிரி வேறு எந்த பொருளும் மிளகாத்தூள் எதுவுமே சேர்த்த மாட்டோம். ஆனால் குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். தக்காளியும் போட்டு மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போது நம்ம வெஜிடபிள்ஸ் எல்லாம் வாஷ் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம வாஷ் பண்ணி ரெடியாக வச்சுக்கிற எல்லா காய்கறியும் போட்டுக்கலாம். நான் 3 காய்கறி தான் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் கேரட்டு, பீன்ஸு, மீல் மேக்கர் இந்த மாதிரி எந்த காய் வேணாலும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது காய் எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். இதை ஓரளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு வேக விடுங்க ஒரு 2 நிமிஷம். நாம் அதுக்குள்ளே அரைக்கிறதுக்கு தேவையான பொருளை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இப்போது தேங்காய் பேஸ்ட்டு ரெடி ஆயிடுச்சு. காயும் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. இதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் விழுதை ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் விழுது போட்டதுக்கப்புறம் நம்ம தண்ணி எந்த அளவுக்கு குழம்பு திக்னஸ் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றிக்கோங்க. நம்ம முந்திரி போட்டிருக்கிறதுனால நல்லாவே திக்காக வரும்.
தண்ணி பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி ஊற்றின உடனே குக்கர் மூடிடாதீங்க. குக்கர் மூடி போட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் மூடி வைங்க. அப்போ தான் நமக்கு குழம்பு எந்தளவுக்கு திக்னஸ் வருங்கிறத கண்டுபிடிக்க முடியும். இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். எப்போவுமே ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிவிட்டு குழம்போட திக்னஸும் நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் மூடி போட்டு விசில் விடணும், எந்த குழம்பாக இருந்தாலும். இது டேஸ்ட்டுக்காக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த கிரேவியோட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும், ஆட் பண்ணி பாருங்கள். இப்போது குக்கர் மூடிட்டு ஒரு விசில் இல்லைனா 2 விசில் விட்டுக்கோங்க. நான் 2 விசில் விட்டு எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா திக்காக வந்திருக்கு குழம்பு. வாசம் ரொம்ப நல்லா இருந்தது குக்கர் ஓப்பன் பண்ண உடனே. சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை இந்த ஒரு கிரேவி வச்சுக்கிட்டோம்னா எந்த டிஃபனுக்கு வேணாலும் நம்ம சாப்பிட்டுக்கலாம். கொஞ்சமாக மல்லி இலை தூவிடுங்க, அவ்வளோதான். இப்போது நம்ம white kurma, vegetable kurma ready ஆயிடுச்சு. இப்போது பூரி போட்டுடலாம். பெரியவங்களுக்கு பெரிய பூரி ரெடி ஆயிடுச்சு, குட்டீஸ்க்கு குட்டி பூரி. பூரி பொரிச்சிட்டு சர்வ் பண்ணிடலாம். நீங்களும் நான் சொன்ன அளவுகளோட இந்த குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆற ஆற குழம்பு இன்னும் திக்காக வந்துடும் பாருங்கள். முன்ன பார்த்ததுக்கான இப்போ இன்னும் திக்காயிருச்சு பாருங்கள். சூப்பரான குட்டி குட்டியாக பூரியும் ஒயிட் வெஜிடபிள் குருமாவும் ரெடி. Thank you friends.